இயக்குனர் மிஷ்கின் தான் திரைப்படங்களாக எடுத்த ஐந்து திரைக்கதைகளை புத்தகங்களாக வெளியிட்டிருக்காரு. அவை அஞ்சாதே, நந்தலாலா, யுத்தம் செய், ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், பிசாசு. இதில் முக்கியமான ஒரு புத்தகமாக பார்க்கப்படுறது ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் திரைக்கதை வடிவம் தான். ஏன்னா மற்ற புத்தகங்களில் வெறுமன திரைக்கதைகள் மட்டுமே இருக்க, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் புத்தகத்தில் அந்த திரைப்படத்தோட மேக்கிங் நுணுக்கங்கள் பெருமளவு சொல்லப்பட்டிருக்கும். அதாவது அந்த புத்தகத்தை ரெண்டு பாகமாக பிரித்தா ஒரு பாகம் மேக்கிங்காகவும் இரண்டாவது பாகம் திரைக்கதையாகவும் பிரிக்கப்பட்டிருக்கும். மயக்கத்தில் கிடந்த வூல்ஃபை சந்துரு பைக்கில் ஏற்றுற சீனை ஷார்ட்டாக வைக்காததுக்கும், ஹாஸ்பிட்டல் வந்ததும் வூல்ஃபை பைக்கில் இருந்து இறக்குறத ஷார்ட்டாக வச்சதுக்குமான விளக்கம், இரவு ரோட்டில் ஆக்டிவாக இருக்கிற இரவு மனிதர்கள் பற்றின மிஷ்கினுடைய பார்வை, பொயட்டிக் லைசன்ஸ் மூலமாக மீறப்பட்ட லாஜிக்ஸ், ஒரே ஷாட்டில் சொல்லப்பட்ட அந்த நீண்ட கதையின் பின்னணி அப்படின்னு இன்னும் ஏகப்பட்ட நுணுக்கங்கள் பற்றி தெளிவான விளக்கம் கொடுத்திருப்பார் இயக்குனர் மிஷ்கின். த்ரில்லர் படங்களில் வெறும் த்ரில்லான மூமெண்ட் மட்டுமே ஜீவனாக இருக்காது, அதையும் தாண்டி பேசப்படுற எமோஷன் தான் முக்கியன்றதை இந்த திரைக்கதை மூலமாக நமக்கு சொல்லியிருப்பார் இயக்குனர் மிஷ்கின். நிச்சயமாக புத்தக விரும்பிகளும் சினிமா விரும்பிகளுக்கும் இந்த புத்தகம் ஒரு ட்ரீட் தான்.